இப்போ கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே இதில் ஒரு பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, கிராம்பு எடுத்துருக்கேங்க. ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை. இதில் நம்ம கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு மிளகாய். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வாங்கினா போதுங்க. இதில் தக்காளி எடுத்துருக்கேன். கொஞ்சம் பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நம்ம வதக்கிடலாம். இப்போ காரத்துக்கு இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன். இதில் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கோங்க, மல்லி இலை. இப்போ நம்ம தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய தக்காளி சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அதுக்கு முன்னாடியே நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கனாக்கும் ஒரு ஒரு மணி நேரம் சாதம் அப்படியே ரெஸ்ட்டில் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. முன்ன கூட நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்களாக்கும் நல்லாயிருக்குங்க சாதம். இப்போ இது நம்மளுடைய தக்காளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு.